எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோட பேர் சாதனா. நான் சேலத்துலேருந்து வரேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கடந்த two thousand twenty three miss கூவாகத்தில் third prize win பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much.
சரிங்க, இப்போ நீங்க இது வின் பண்ணதால நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க சமுதாயத்தை?
Win பண்ணது என்ன, அடுத்த பிளாட்ஃபார்ம் எனக்கு எதுவும் அமையும் கண்டிப்பாக.
சரி,
அடுத்த பிளாட்ஃபார்ம் எனக்கு கண்டிப்பாக அமையும். என்ன சொல்கிறேன்னா, நான் படிச்சுட்டு இருக்கேன் B S W, bachelor of social work படிச்சுட்ருக்கேன் சென்னையில். என்னுடைய இது என்னுடைய தகுதியை நான் வளர்த்துக்கிறேன், மேம்படுத்திக்கிறது தான் இந்த ஒரு ஃபேஷன் ஷோவாக இருக்கட்டும், என்னை வந்து மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தணும். அதில் ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், எதுலையா இருக்கட்டும், அதுக்கோசரம் என்னோட யூஸ் பண்ணிக்கிறேன். Thank you so much.
உங்களோட எய்ம் என்ன?
என்னோட எய்ம் கவர்மெண்ட் ஜாப் தான் எய்ம் பண்ணிகிட்ருக்கேன். நான் படிச்சுட்ருக்கேன். படித்து முடிச்சுட்டு கவர் பிஎஸ்டபிள்யூ படி செகண்ட் இயர் முடிச்சிருக்கேன், தேர்ட் இயர்.
இப்போ என்ன படிச்சுட்டு இருக்கீங்க? முடிச்சிட்டீங்களா இல்லை ஃபைனல் இயர் முடிச்சிட்டீங்க? உங்க வீட்டில் உங்களை அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
ஆ எங்கள் வீட்டில் எப்பயும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாம் என் அம்மா என்னை கேட்டது எல்லாமே அம்மா அப்பா எல்லாமே பண்ணுவாங்க. எதுவும் எங்கள் வீட்டில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
சரி, இப்போ இந்த ஒரு கடந்த ஒரு நீங்க திருநங்கை ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
நான் ஏழு வருஷம் ஆகுது.
ஏழு வருஷத்துல வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னை வந்து ரொம்ப கேலி கிண்டலா பேசுனாங்க. இப்போ நீங்க இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க, இது எப்படி பாக்குறீங்க அந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றப்ப?
அப்போ ரொம்ப இதாக தான் ஃபீல் பண்ணேன். இப்போ இந்த வெற்றி நினைக்கும் போது அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு தூசி மாதிரி நினச்சிக்கிறேன். எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் ஒரு வே தோல்வியும் வீரனுக்கு தோல்வியும் வெற்றி வெற்றியும் தோல்வி வீரனுக்கு சகஜம்னு சொல்லுவாங்க. அந்த மாரி தான் நம்ம எடுத்துக்கணும், கேஷுவலாக எடுத்துக்கணும். இதில் நம்ம வின் பண்ணலாம் கூட ஒரு கேஷுவலாக எடுத்துக்கணும், அடுத்த வருஷம் எய்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ வின் பண்ணிட்டு ஓகே, நோ ப்ராப்ளம்.